ஹாய் கைஸ், ட்ரேடிங்ல லாஸ் ஆகிட்டே இருக்கீங்களா? கண்டினியூ லாசஸா? ட்ரேடிங்கை கொஞ்ச நாள் விட்டுருங்க ப்ளீஸ். ட்ரேடிங் என்னதான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருந்தாலும் சைக்காலஜி இல்லாதவங்க ட்ரேடிங்ல ஜெயிக்க முடியாது. என்னதான் இருங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஸ்ட்ராட்டஜினா கத்துட்டு உங்களுக்கு சைக்காலஜி ஸ்டடியில நீங்க பயப்படுறீங்க. ஸ்ட்ராட்டஜி வரும்போது என்ட்ரி கொடுக்கறதுக்கே பயப்படுறீங்க. சில பேர் என்னோட வியூ சொல்ல முடியும், என்னோட டைமண்ட் ஸ்ட்ராட்டஜில நான் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்கேன். அந்த ஸ்ட்ராட்டஜில சார் எங்க சார் என்ட்ரி கொடுக்குறது அப்படின்னு நினைக்கும் போதே 10 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணும். ஓகே, நான் ஸ்கேல்பர், அந்த 10 பாயிண்ட்ஸ் தான் கேட்சிங். முடிச்சுக்காத. சைக்காலஜி என்ட்ரி வந்தால் யோசிக்காம என்ட்ரி கொடுங்க. உங்க ஸ்ட்ராட்டஜி நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க, பல ஆயிரம் தடவை ப்ராக்டிஸ் பண்ணிருப்பீங்க, பல ஆயிரம் தடவை பாருங்க, பார்த்தாதான் ப்ராக்டிஸ் ஆகும். அப்பயும் உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரல அப்படின்னா எப்படி பண்ண முடியும்? கம்முனு ட்ரேடிங்கை விட்டுருங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் சூட்டபிள் கிடையாது. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கூட பயப்பட பயப்படுவீங்க. ஏன்னா அந்த ஸ்டாக் கீழே விழுந்துருமா, அந்த ஸ்டாக் மேல போயிடுமா, நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா, இல்ல நியூஸ் எதுனா வந்துருமா, ட்ரம்ப் எதுனா சிரிச்சிருவாரா, இல்ல மோடி எதுனா கை கொடுத்துருவாரா, வேலைக்கு ஆகாது. பயப்படுறவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் இடமில்லை. புரியுதுங்களா? எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? Over trading. எதுக்கு பயப்படணும்? உங்க கேபிட்டல் வைப் அவுட் ஆகிறதுக்கு. எதுக்கு பயப்படணும்? உங்க சைக்காலஜி இல்லாததுக்கு. எதுக்கு பயப்படணும்? என்னுடைய ஃபேமிலி என்ன செய்ய போகுதுன்றதுக்காக. இந்த பைசா போயிடுச்சுன்னா உங்களுடைய ஃபேமிலி என்ன செய்யுன்றத விஷயங்கள் முதல்ல உங்க மனசுக்குள்ள இருந்தா ஓவர் என்ட்ரி பண்றதுக்கு உங்களுக்கு கை ஒதுரும். புரியுதுங்களா? உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிகப்பெரிய விஷயம் உங்களுடைய ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ். ஏன்னா ட்ரேடிங் உள்ள நிறைய இழந்திருப்பீங்க, இழந்த வச்சு தான் இங்க வந்திருப்பீங்க, இங்க வந்த வச்சு தான் என்னோட வீடியோவும் பார்த்துட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? எல்லாரும் என் கண்ணுக்கு யாராவது வீடியோ யாராவது கண்ணுக்கு பார்க்கறதோ கண்டிப்பா அவங்க லாஸ்ல இருந்திருப்பாங்க. கடவுளா பார்த்து அனுப்பிச்சிருக்கான்னு வச்சுங்க, இல்ல வேற எதனா கூட மெடிக்கல் மிராக்கல்னு நினைச்சுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சத்தியமான உண்மை. ட்ரேடிங் ஒத்துவரெல்லாம் விட்டு போயிடுங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கூலி வேலை செஞ்சு கூட பொழைச்சிக்கலாம். ஓகே, இதுல கண்டிப்பா பேக்கப் முக்கியம். பயப்படாம இருக்கக்கூடிய மணி முக்கியம். உங்களுக்கு எவ்வளவுதான் இழந்தாலும் பின்னாடி இருக்கக்கூடிய பேக்கப் ரொம்ப முக்கியம். சேலரி பர்சன்டா இருக்கீங்க அப்படின்னா அதை வச்சுதான் வீட்டே ஓட்டுறீங்கன்னா தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் போயிடுங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ள வராதீங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் யார் யாருக்கு பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் கான்செப்ட் அதுதான். ஆப்ஷன் ட்ரேடிங் யார் யாரு பண்ண முடியும்னா, இது ஒரு பிசினஸ் மைண்ட். நான் ஒரு பிசினஸ் பண்றேன் சார், நான் ஒரு வியாபாரம், நான் எந்த விதத்துல கடன் வாங்கல, நான் லோன் வாங்கல, என்கிட்ட பைசா இருக்கு, சேவிங் ஃபண்ட் இருக்கு, அதை வச்சு நான் கத்துட்டு முதல்ல என்ன பண்ணீங்க, பேசிக்க கத்துட்டு ஸ்ட்ராட்டஜியும் கத்துட்டு மைண்டை சைக்காலஜி பில்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சார் ட்ரேடிங்ல சின்ன சின்ன கேபிட்டல் இறங்கி அதுக்கப்புறம் தான் சார் நான் ட்ரேடிங்ல கரியர் ஆகும். அதுக்குள்ள உங்களுக்கு 3 வருஷம் ஆயிடும், 3 இயர்ஸ் ஆயிடும் சம்திங். எடுத்த உடனே 3 நிமிஷத்துல ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை பார்த்துட்டு அதை அப்ளை பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, நம்ம ஸ்ட்ராட்டஜியை வித்துட்டு திருடி போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது விடுங்க பரவாயில்ல. நம்ம லைவ்ல நிறைய பேர் வந்துட்டு அதை எத்தனோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கானுங்க, அந்த ஃப்ராட பசங்க விடுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துங்க. Negative person negative, ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒரு புள்ளி வச்சீங்கன்னா அந்த புள்ளி மேல மட்டும்தான், கருப்பு புள்ளி மேல மட்டும்தான் உங்களுக்கு ஃபோக்கஸ் போகும். அந்த மொத்த வெள்ளை பேப்பர் மேலேயே உங்களுக்கு ஃபோக்கஸ் போகாது. அப்போ நெகட்டிவ் யாருன்னா உனக்கு புரியாது, உன்னால ட்ரேடிங் பண்ண முடியாது, உன்னால செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். மைண்டுக்குள்ள ஓடி ஓடி ஓவர் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரிகவர் பண்ணணும், கடன் வாங்குவீங்க, லோனை வாங்கி லோன் அலைவீங்க. இதுதான் உண்மை. சைக்காலஜி பில்ட் பண்ணுங்க. ட்ரேடிங் பண்ண முடியலன்னா சத்தியமா ட்ரேடிங்கை விட்டுருங்க. ஒரு குட்டி கடை வச்சு கூட பொழைச்சுக்கலாம். ஃபைட் பண்ணாதீங்க. இல்ல சார் என்னால பண்ண முடியும், எனக்கு பேக்கப்ஸ் இருக்கு, பரவாயில்ல, என்னால சமாளிச்சுக்க முடியும், என்னோட சேலரி வந்து என் வீட்டை நான் பாத்துக்கிறேன், வேற பிசினஸ் இருக்கு, அந்த பிசினஸ் வச்சு நான் இந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் சார் அப்படின்றவங்க மட்டும்தான் ட்ரேடிங்குள்ள நிலைச்சு நிக்க முடியும். இல்லைன்னா நிலைச்சு நிற்க முடியாது. வேஸ்ட். ஓகே, ஏன்னா இது லாஸ் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும். Loss and profit part of game trading market. Stock மார்க்கெட்ல பொறுத்தவரை ட்ரேட் ஆஃப் கேம் இதுதான். லாஸ் இருக்கும், உங்களை பயமுறுத்தும், ப்ராஃபிட்ஸும் ஹையா இருக்கும். நெக்ஸ்ட் டே ட்ரை பண்ணுவீங்க, அதை விட லாஸ், ப்ராஃபிட்டை விட லாஸ் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் நம்ம எவ்வளவு லாஸ் எடுக்கிறோம், நம்ம எவ்வளவு ப்ராஃபிட் எடுக்கிறோம்னு ப்ராக்டிக்கலா நீங்க அனுபவிச்சாதான் புரியும். நான் என்னதான் சொன்னாலும் செவிடங்காதுல சங்கு ஊத்துற கதை தான். கேட்கறவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் கேட்பாங்க, மூணு பேர் வந்து ஏடா கூடமா பேசிட்டு போவானுங்க. புரியுதுங்களா? அந்த ஏடா கூடம் ஆட்கள் எனக்கு வேண்டாம். ரெண்டு ஆள் என்ன ஒரு ஆள் போதும். அந்த பேச்சை கேட்டு அவங்க வாழ்க்கை நிறுத்திட்டா போதும். ட்ரேடிங் வேண்டாம் என்றால் விட்டு விடுங்கள். இல்லைன்னா ஒரு பெரிய கேப் விடுங்க. 6 month 1 year gap trading பக்கம் தலை வச்சே படுக்காதீங்க. நல்லா சம்பாதிங்க, ஃபண்டை சேருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ல போடுங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டா வரும். அழகா நீங்க அதை வச்சு குடும்பத்தை நான் ரன் பண்ண முடியும், பிசினஸ் ரன் பண்ண முடியும். All the best trader. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ட்ரேடிங் Raj.